ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென். சரி, சொல்லுங்க. உலகத்தின் கண்ணில் அப்படின்னா மனுஷங்க மத்தியில பெரும்பான்மை என்றால் யாருக்கு மெஜாரிட்டி, யாரு பெரிய கை பெரிய ஆள் அப்படின்னா அதிகம் பேர் நிற்பதே அவர் சொல்லும் கணக்கு. ஆம், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு கல்யாண வீட்டில் எதை பார்த்து முடிவு பண்ணுவீங்க? ஹே, பெரிய கல்யாணம் இப்போ என்ன கிராண்டாக முடிச்சிட்டாப்புல அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய மண்டபம் புக் பண்ணா அப்படின்னா, பெரிய மண்டபம் புக் பண்ணுறது கிராண்டு கிடையாது. மண்டபத்தை புக் பண்ணி 10 பேர் உட்காந்துட்டு இருந்தா என்ன, 40,000 ரூபாய் தெண்டத்துக்கு பகட்டு பெருமை அது. 40,000 1000 பேர் கூடுற ஒரு மண்டபத்தை புக் பண்ணிட்டு 40 பேர் இல்லை 4 பேர் அவங்களே சோறு போட்டு அவங்களே சாப்பிட்டுட்டு போனால் அது கெத்தா அப்படின்னு பண்ணுவாங்க, அப்படின்னு பண்ணுறாங்க. அதான் அதுக்கு அடையாளம். அப்போது பெரிய மண்டபம் புக் பண்ணி அதில் நிறைய கூட்டம் வரணும். இல்லைன்னா சின்ன மண்டபம் புக் பண்ணாலும் நிரம்பி வழியணும். ஏ அப்போ என்ன கூட்டம், சரியான கல்யாணம்ப்பா அப்படிம்பாங்க. கறி சாப்பாடு அது இதுன்னு தடபுடல் அப்படி இப்படிம்பாங்க இல்லையா? அதான் பெருசு. உலகத்தின் சார்பில் அப்படி தான் இருக்கும். கூட்டம் அதிகமாக இருந்தால் அதான் பெரும்பான்மை. 10 பாஸ்டர் ஒரு சத்தியத்தை பேசுனா அதான் பெருசு. ரெண்டே ரெண்டு பேர் சின்ன பையங்க மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அது கள்ள உபதேசன்றாங்க. 10 பாஸ்டரும் அதுவும் பெரிய பாஸ்டராக அதுவும் பயங்கரமாக இருந்து பேசினாதான் மக்கள் நம்புவாங்க. இது நம்மளே மாதிரி பேசுனா காமெடி பீஸுன்றாங்க. சரிங்களா? அப்போது நல்லா புரிஞ்சு, அதையும் தாண்டி நீங்கள் நிற்கிறீங்கன்னா பெரிய விஷயம். உலகம் அப்படி தான் சார். நிறைய கூட்டம் இருக்கும், நிறைய பணம், அது இருந்தால் தான் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், இப்போ இன்னொன்று சொல்கிறேன். ஒருத்தர் சிம்பிளாக தான் வீட்டில் ஒரு சாமியான பந்தலை போட்டு கல்யாணத்தை நடத்துகிறார். அத்தனை பேருமே ஊழியக்காரங்க, ஏகப்பட்ட ஊழியக்காரங்க. ஒரு மொத்தமே வந்திருக்கு, நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஒரு கல்யாணம் நடக்குது, கூட்டமாக இருக்குது, பெரிய பெரிய ஆட்கள், விஐபிஸ், அரசியல்வாதிகள் எல்லாரும் வராங்க, ஆடம்பரமாக நடக்குது, நடந்து முடியுது. சரிங்களா? அங்கே மாலை மரியாதை, பெரியவர்கள் தலைவர்களுக்கெல்லாம் பேச்சு, சொற்பொழிவு, புகழுரை இதெல்லாம் நடத்துகிறாங்க. சினிமா பாட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, தெறிக்க விடுறாங்க. நல்ல கறி, ஆமாம், 100 ஆடு அடித்து கறி சாப்பாடெல்லாம் போட்டு கலக்கிறாங்க. சூப்பராக கல்யாணம் முடிஞ்சிட்டு, ஏகப்பட்ட சீர்வரிசை எல்லாம் முடிச்சாச்சு. பயங்கரமான ஏசி ஹாலு சூப்பராக முடிஞ்சிட்டு. அது ஒரு கூட்டம். இன்னொருத்தர், ஆமாம், ஒரு சிம்பிளாக தான் இருக்கிற தான் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு சாமியான பந்தலை போட்டு, ஆமாம், கூப்பிட்டுருக்கிறாப்புல அவளும் ஊழியக்காரங்க, ஒரு 40-50 பாஸ்டர்ஸு, சபை விசுவாச மக்கள் ஒரு 50 பேர், 100 பேர் சேர்ந்து, நல்ல கொஞ்சம் 100 பேர் சேர்ந்து நாம் யாவரும் தேவ சமூகத்தில் இப்பொழுது ஒரு மனமாய் கூடி ஆராதித்து இந்த திருமண ஆராதனையை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி, ஆமேன், thank you daddy.
உயர்மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவோம், எங்கள் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவோம். அப்படி ஒரு ஆராதனையோட தொடங்கி தேவ மனிதர்கள்லாம் ஆசீர்வதிச்சு, ஆமாம், சிம்பிளாக ஒரு சாம்பார் சாப்பாடை போட்டு எல்லாரும் சாப்பிட்டு ஒரு மனமாக கூடி மணமக்கள் ஆசீர்வதிச்சுட்டு கிளம்பி போவாங்க பார்த்தீங்களா? எழுதி வச்சுக்கோங்க, அந்த கல்யாணத்தையும் அந்த தம்பதிகளை பார்க்கிலும் இந்த தம்பதிகளே அநேகருக்கு சாட்சியாக ஆசீர்வாதமாய் வாழ்வார்கள். கையை தட்டி ஆமேன். அதான் சார் கல்யாணம். ஆமேன். ஆமாம், தேவனுடைய நாமம் மகிமை அடைகிற மாதிரி உங்களுடைய ப்ரேயர் ரெக்வஸ்ட் எப்பவும் இதுதான் இருக்கணும். ப்ரேயர் ரெக்வஸ்ட் மட்டும் இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி உங்களை அர்ப்பணிச்சிடணும். ஆமேன். உங்கள் மைண்ட் செட் அப்படி வந்துடணும். என் ஜாதி என் இனம் அப்படின்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆமேன். ஆமாம், தேவனை கனப்படுத்துகிற மகிமையான கல்யாணங்கள் நம்ம ஊழியத்தில் நடக்கும் சார். நான் ப்ரூஃப் பண்ணுறேன், நான் காட்டுறேன், எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஆமாம், பாருங்க, இப்படி கல்யாணம்னா இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். கல்யாண வீடுனா இப்படி தான் சார் இருக்கணும். ஆமேன். அங்கே ப்ரீ வெட்டிங் ஷூட்டே வேற மாதிரி இருக்கும். ப்ரீ வெட்டிங் ஷூட்லேயே ஆமாம், நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக. இந்த பாட்டுக்கு கணவனும் அந்த புதுமண தம்பதிகள் சேர்றதுக்கு முன்னாடி அப்படிதான் இருக்கும் பாட்டு பூரா. ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுப்போம் நம்ம இயேசுவின் நாமத்தினால். ஆமாம், நம்ம இருப்போம் சார் சாட்சிகளா. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு உங்களை விட்ட என்னை விட்ட ஆள் கிடையாது. ஆமேன்.